நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கமலஹாசனுடைய சங்கை அறுக்க களமிறங்கின நடிகர், அவசர அவசரமாக காவல் நிலையம் ஓடிய மக்கள் நீதி மய்ய நிர்வாகிகள். கமலஹாசனுடைய சங்கை அறுப்பதற்கு களமிறங்கிட்டாரா நடிகர்? எதற்காகப்பா? நடித்ததுக்கு காசு தரலையா? நடிக்க வாய்ப்பு தரலையா? கமலஹாசன் என்ன ஏமாத்திட்டாரா? எதற்காக நடிகர் கமலஹாசனுடைய கழுத்தறுப்பதற்காக களத்துல இறங்கியிருக்கிறாரு? இரண்டாவது செய்தி என்ன பார்க்க போறோம் கேட்டீங்கன்னா, திராவிடமானது மீண்டும் ராமரை தொட்டிருக்கிறது. ராமரை தொட்டது திராவிடத்துக்கு சாவுமணியாக அமையும் என்று ஆன்மீகவாதிகள் அறைகூவல் விடுகின்றார்கள். ஏம்பா எத்தனையோ முறை ராமரை தொட்டு இருக்குது இந்த திராவிடம், அப்போதெல்லாம் திராவிடத்துக்கு சாவுமணி அடிக்கப்படல, இப்ப மட்டும் அடிச்சிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஆனா ஆன்மீகவாதிகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா முருகன் மாநாடு பாத்தீங்களா இல்லையா? இது திராவிட மண்ணு கிடையாதுப்பா, இது பெரியார் மண்ணு இல்லப்பா, பின்ன யார் மண்ணு? இது முருகன் மண்ணு, ஆழ்வார்கள் மண்ணு, ஆன்மீக மண்ணு அப்படின்னு முருகன் மாநாட்டில் வந்து சனாதனவாதிகள் நிரூபித்திருக்கின்றார்களே. முருகன் மாநாட்டுக்கு வந்தவன் எவனா காசு வாங்கின்னு வந்தானா? இல்ல. கோட்டருக்காக வந்தானா? இல்ல. கோழி பிரியாணிக்காக வந்தானா? இல்ல. ஏதாவது கோஷம் போட வந்தானா? இல்ல. அப்போ அத்தனை பேரும் ஆன்மீகவாதிகள், முருகனுக்காக வந்தாங்க. இந்த மண்ணு ஆன்மீக மண் என்பதை நிரூபிப்பதற்காக குடும்பம் குடும்பம் வந்தாங்க. அவங்களே வந்து மாநாட்டுக்கு வர்றவங்களுக்கு உணவு போட்டு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. எத்தனையோ பேர் மாநாட்டுக்கு வரணும், முருகனுடைய அறுபடை வீடுகளை தரிசிக்கணும், அந்த ஆன்மீக மாநாட்டில் ஆன்மீக பெரியவர்கள் என்ன பேசுறாங்க என்பதை பற்றி கேட்கணும் அப்படின்னு ஆவல் கொண்டவங்களை மாநாட்டுக்கு வர்றவங்களே வந்து காசு கொடுத்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. யாரும் பொறுப்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டத்துக்கு மாவட்டம் அரசு பேருந்தை மிரட்டி, ஏப்பா இன்னைக்கு போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய பேருந்துகள் அத்தனையும் வந்து நம்ம மாநாட்டுக்கு போகுதுப்பா, இனி பயணிகள் பயணிப்பதற்கான பொது பேருந்தா இருக்காதுப்பா, எல்லாத்தையும் மாநாட்டுக்கு திருப்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேருந்தை மிரட்டி உருட்டி காசு இல்லாம மாநாட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வரல. தன்னிச்சையாக வந்து பார்த்தீங்கன்னா அவன் அவன் கை காசை போட்டு முருகன் மாநாட்டுக்கு வந்து இந்துக்களுடைய ஒற்றுமையும் சனாதனவாதிகளுடைய ஆன்மீக பற்றையும் அழகா காட்டிட்டாங்க. அதனால கடந்த காலங்களில் இந்து தெய்வங்களை தொட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு லாபமா இருக்கும். ஆனா இந்த முறை ராமரை தொட்டது சாவுமணியாகத்தான் இருக்கும் என்று ஆன்மீக பெரியார்கள் சொல்றாங்கப்பா.
அப்படி என்னப்பா வைரமுத்து அவர்கள் ராமரை பத்தி பேசி போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. வீடியோவை பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோவில் வைரமுத்து அவர்கள் பேசினது எந்த இடத்துல தவறு அப்படின்றத நாம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு பிறகு கமலுடைய சங்கு அறுப்பதற்காக களமிறங்கின நடிகரை பற்றியும் சுருக்கமா பார்த்துடலாங்க.
அட பாவி, ரெண்டு காரியம் மாத்தி மாத்தி செஞ்சிருக்கியே. நீ ஆள வேண்டிய அரசை உன் தம்பிக்கு கொடுத்தாய், நான் ஆள வேண்டிய அரசை என் தம்பிக்கு கொடுத்தாய். எப்படி காரியம் செய்திருக்கிறாய்? ஆனால் பரவாயில்லை, நீ புத்தி மாறி போயிட்ட. அங்கதான் வர்றான். ஆவியை சனகன் பெற்ற அன்னத்தை அமிழ்தின் வந்த தேவியை பிரிந்த பின்னர் திகைத்தனை போலும் செய்கை. இங்க வச்சிருக்கான் வார்த்தையை. 10,000 பாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய வீரியம், அழகு, நீட்சி, ஆழம் ரொம்ப கவனித்து பார்க்கணும். திகைத்தனை போலும் செய்கை. இந்த திகைத்தல் என்றால் என்ன எடுத்து பார்க்கிறேன். திகைத்தல்னா என்னன்னு. திகைத்தல் என்றால் பிரமித்தல். இன்னொரு சொல் மயங்குதல். இந்த வார்த்தை தான் அழகு. மயங்குதல். மதிமயங்கி விட்டான். சீதையை பிரிந்த ராமன் செய்வதறியாமல் புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான். புத்தி சுவாதீனம் இழந்தவன் செய்கிற குற்றம் குற்றமாகாது என்பது இந்திய தண்டனை சட்டம். இந்திய தண்டனை சட்டத்தின் 84ஆம் பிரிவு சொல்லுகிறது, புத்தி மாறாட்டத்தால் மதிமயங்கி ஒருவன் ஆற்றுகிற காரியத்தை அவன் குற்றம் என்று அவன் மீது சுமத்த முடியாது என்பது இந்திய தண்டனை சட்டம் சொல்லுகிற செய்தி 84ஆம் பிரிவு. இது கம்பனுக்கு தெரியுமோ தெரியாதோ, சட்டம் தெரியாது, அவனுக்கு சமூகம் தெரியும், உளவியல் தெரியும். இந்த மன்னித்தலில் ராமன் என்ற ஒரு குற்றவாளி முற்றிலும் விடுவிக்கப்படுகிறான்.
இப்போ வைரமுத்து அவர்கள் பேசின வீடியோவை ஒரு 2 நிமிஷம் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் நம்ம வைரமுத்து அவர்களுக்கு வந்து திகைத்தல் என்பதற்கு பொருள் தெரியல. ஆனா திகைத்தல் என்ற விஷயத்துக்கு என்ன பொருள் சரியா இருக்கும்? வாலிய கொல்லுகின்ற தருணத்துல வாலி அவர்கள் சொல்றாரு, ஏப்பா என்னப்பா உங்களுடைய மனைவி இல்லை என்று சொல்லிட்டு அப்படியே திகைத்திட்டியா, இந்த வாலியை என்ன பண்ணலாம் என்று தெரியாம அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அம்மா சீதா தேவி அவர்கள் ராமருடன் இல்லாத காரணத்தினால ராமர் வந்து பாத்தீங்கன்னா வாலிய கொல்வதற்கு என்ன வழிமுறை என்று தெரியாம தடுமாற்றத்தினால மறைந்திருந்து அம்பு எழுதிவிட்டார். எல்லா தர்மத்தையும் சரியா கடைபிடித்த ராமர் வாலிய கொல்வதற்கு மட்டும் சீதாதேவி இல்லாதனால தடுமாறி விட்டையோ அப்படின்னு வந்து அங்க திகைத்தல் அப்படின்னு பொருள் கொள்வதற்காக கம்பர் போட்டிருக்கிறார். ஏன் கேட்டீங்கன்னா மனைவி என்கின்றவள் ஒரு மந்திரி மாதிரி, மனைவி ஒரு மந்திரி மாதிரி. அதனால நல்ல ஆலோசனையை வழங்குவாங்க. உங்களுடைய மனைவி இல்லாத காரணத்தினால நீ திகைத்திட்ட, இந்த வாலியை என்ன பண்ணலாம்? ஸோ இந்த வாலியை கொல்லணுமா கொல்லக்கூடாதா? அதுலையும் மறைந்திருந்து கொல்ல வேண்டுமா இல்லை நேரடியாக கொல்ல வேண்டுமா? இப்படி பல்வேறுபட்ட சிந்தனைகள் ஓடுகிறது. என்ன பண்றதுன்னு தெரியல, திகைத்து போய்விட்டான். ஒரு தடுமாற்றத்தின் காரணமாக இவனை மறைந்திருந்து கொன்றால்தான் சரியாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறைந்திருந்து கொன்று விடுகின்றான். உண்மையாகவே உன்னுடைய மனைவி இருந்தாங்கன்னா உங்களுக்கு அந்த தருணத்துல நல்ல ஆலோசனை வழங்கியிருப்பாங்க. அதனால உங்க மனைவி இல்லாத காரணத்தினால திகைத்து விட்டாயோ அப்படின்னு கம்பர் அந்த இடத்துல திகைத்தல் என்பதற்கு தடுமாற்றம் என்ற பொருள்ல தான் கம்பர் அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றார். ஆனா நம்ம வைரமுத்து என்ன மனநிலையில் இருக்கிறார் என்பது அவருடைய வார்த்தையிலிருந்தே நன்றாக தெரிகிறது. புத்தி பேதலித்து போச்சு அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்ம ராமருக்கு திகைத்தல் என்ற வார்த்தைக்கு பொருள் கொண்டு என்ன தவறு செய்தாலும் சரி அதுக்கு தண்டனை இல்லை இல்லையா? அதனால ராமன் மறைந்திருந்து கொன்றதுனால அன்றைய சமுதாயத்துல அது குற்றமாக பார்க்கப்பட்டது. நேருக்கு நேராதான் சண்டை போடணும். பொழுது போயிடுச்சுன்னா சண்டை போடக்கூடாது. பெண்களுடன் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடக்கூடாது. மிருகங்களுடன் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடக்கூடாது. போர் தர்மம் என்று ஒன்று இருக்குது. அன்றைய சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர் தர்மத்தை கடைபிடித்தால்தான் அவன் ஆன்மீகவாதியோ இல்லை மனிதனாகவே ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி ஒரு அன்றைய சட்டம் இருந்தது. அதனால போர் முறையை தாண்டி ராமன் வந்து பார்த்தீங்கன்னா வாலிய கொன்று விடுகின்றான். அதனால அன்றைக்கு இருந்த சமூகமானது ராமரை குற்றவாளியாக காட்டிவிடக் கூடாது என்பதற்காக நம்முடைய ராமர் புத்தி பேதலித்து புத்தி சுவாதீனம் இல்லாமல் வாலிய கொன்று விட்டான். அதுக்கெல்லாம் காரணம் மனைவி இல்லாததுதான் அப்படின்னு ராமர் பற்றியான கம்பர் சொன்ன வார்த்தைக்கு தவறாக பொருள் கொண்டு விட்டார் நம்முடைய வைரமுத்து. அட தமிழ் தானே, எப்படி வேண்டுமானாலும் பொருள் கொள்ளலாம். அவர் கவிஞர், அதனால கற்பனை குதிரையை தட்டி விட்டிருக்கின்றாரு. உவமை அணியை வந்து பார்த்தீங்கன்னா அள்ளி விட்டிருக்கிறாரு. அதெல்லாம் தப்பு கிடையாதுங்க. ஆனால் ராமர் ஒரு குற்றவாளி, அவரை கம்பர் காப்பாத்தி இருக்கின்றார் அப்படின்னு சொல்றார் பாருங்க வைரமுத்து. அதை தான் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியல. எப்படி ராமர் குற்றவாளி என்று நம்முடைய வைரமுத்து அவர்கள் முடிவுக்கு வந்தாரு? இல்ல கம்பர் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது சொல்லியிருக்கின்றாரா ராமர் குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லிவிட்டு? அதனால மற்றவங்களுக்கு நீங்க தீர்ப்பு எழுதாதீங்க வைரமுத்து. உங்களுக்காக வாதாடுகின்ற வைரமுத்து ராமருக்காக எப்போதுமே சரி திராவிட கைகூலிகளை பொறுத்த வரைக்கும் தீர்ப்பு எழுதிடுறாங்க. ராமனா கற்பனை பாத்திரம் முடிவுக்கே வந்துருவாங்க. ராமனா மனைவிய காட்டுல விட்டு பரிதவிக்க வைத்தவன். ராமனா மனைவிய சந்தேகப்பட்டவன். ராமனா அவன் பொண்டாட்டிய நெருப்புல இறக்க வச்சவன். ராமனா தம்பியுடன் வந்து மனைவிய விட்டுட்டு காட்டுக்கு போனவன். ராமனா வீரம் இல்லாதவன். ராமனா அடிக்கடி அழக்கூடியவன். இப்படின்னு சொல்லிட்டு ராமரை பற்றி அவங்க எல்லாத்துக்கும் முன்முடிவுக்கு வந்துருவாங்க. அதனால ராமன் குற்றவாளி என்று அவர் பேசுகின்ற போது தீர்ப்பு எழுதி விடுகின்றார் நம்ம வைரமுத்து. அதை தான் நான் தப்புன்னு சொல்றேன். நீங்க திகைத்தல் என்ற வார்த்தைக்கு என்ன வேணாலும் போட்டு போங்க, ஆனா ராமர் குற்றவாளி என்று சொல்றதுக்கு நீ யாரு? ராமாயணத்துல 2 வரி படிச்சுட்டா போதும் எல்லாமே தெரிந்த மாதிரி அர்த்தமா? சினிமாவுக்கு பாட்டு எழுதிருக்கீங்க, ஆரம்பத்துல உழைச்சி எழுதிருப்பீங்க. ஆனா பிரபலம் ஆயிட்ட பிறகு யாராவது ஒருத்தர் வந்து திரைப்படத்துல அறிமுகப்படுத்த வேண்டும் என்கின்ற பொழுது அவர்கள் பாடல்களை கொண்டு வருவாங்க. அந்த பாடலை உங்களுடைய பெயர்ல போட்டுக்குவீங்க, அவ்வளவுதான். கடந்த காலங்கள்ல பெரிய கவிஞராக வளர்வதற்கான வாய்ப்பா இருந்தது. இன்னைக்கும் திருக்குறளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உரை எழுதியிருக்கீங்க. எவனோ ஒருத்தனுடைய உரையை வாங்கி வைரமுத்து பெயர்ல போட்டுக்கிட்டா அந்த புத்தகமானது நிறைய சேல்ஸ் ஆகும். பெரிய ஆளுமைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த புத்தகத்தை வெளியிடுவாங்க. அதன் மூலமாக கல்லா கட்டலாம். அந்த கல்லாவை வந்து பாத்தீங்கன்னா எவன் எழுதுனாலும் அவனுக்கு குறிப்பிட்ட பைசா கொடுக்கலாம். இப்படிதான் வந்து வைரமுத்து அவர்கள் பாடல் எழுதுவதும், புதினங்கள் எழுதுவதும், கவிதைகள் எழுதுவதும், கட்டுரைகள் எழுதுவதும், அப்புறம் பொழிப்புரை எழுதுவதெல்லாம் இப்படிதான் வைரமுத்து எழுதுறாரு அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா? இந்த மாதிரி முடிவுக்கு நான் வந்துடலாமா? அது உனக்கு தப்புன்னு தெரியல. அதே மாதிரிதான் ராமர் ஒரு குற்றவாளின்னு சொன்ன பாரு, அது தப்பு. எங்களுக்கு நீ சொன்னது சரின்னு படலை. மன்னிப்பு கேட்பீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வைரமுத்து போன்றவர்கள் மன்னிப்புலாம் கேட்க மாட்டாங்க. ரெண்டாவது, ராமரை பற்றி இழிவா பேசியிருப்பதற்கு நம்முடைய வைரமுத்து மீது காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்குமா? நிச்சயமா எடுக்காது. ஏன்னா பல பேர் வந்து குறிப்பா பெண்கள் வைரமுத்து மீது ஏகப்பட்ட புகார் தெரிவிச்சாங்க. அப்போதெல்லாம் வைரமுத்து அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டாரா? இல்ல அந்த புகார்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுத்துச்சா? அந்த மாதிரியான பெரிய பெரிய விஷயத்துக்கே வந்து காவல்துறையானது வைரமுத்து மீது நடவடிக்கை எடுக்கல. ஆனா ராமரை அவமதித்துக்காக யார் நடவடிக்கை எடுக்க போறாங்க? நீங்க கண்டனம் தெரிவிக்கலாம் ஆன்மீகவாதிகள், அதனால வைரமுத்துக்கு என்ன ஆக போகுது? நீங்க போராட்டம் நடத்தலாம், அதனால வைரமுத்துக்கு என்ன வந்துட போகுது? எதுவுமே வைரமுத்துக்கு ஆபத்தா வர போறது இல்லை. அவருக்கு பெரிய நஷ்டமும் இல்லை. நேரடியாக வைரமுத்து பாதிப்படையாத காரணத்தினால வைரமுத்தை பொறுத்த வரைக்கும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டே இருக்கிறாரு. ஆனா இது எங்க எதிரொலிக்கும் தெரியுமா? இவரு திராவிடத்தின் பின்னாடி ஒளிந்துகிட்டு தான் இவரு செய்யற தப்புகள்ல இருந்து ஒவ்வொரு முறையும் தப்பிக்கிறார். அப்போ வைரமுத்தை காப்பாற்றுவது திராவிடம், திராவிடத்தினுடைய துணிச்சல்ல தான் இதெல்லாம் பேசுறார். அப்போ அடுத்த முறை தேர்தல் வருகின்ற போது திராவிடத்துக்கு எதிராக ஆன்மீகவாதிகள் ஓட்டு போடுவாங்க. அதனால வைரமுத்து அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா வைரமுத்தை தாங்கக்கூடிய திராவிடத்துக்கு தான் பெரிய ஆப்பு. சரி நண்பர்களே, வைரமுத்து விஷயத்தை எவ்வளவு பேசினாலும் சரி எந்த ஒரு விடிவும் பிறக்க போறதில்லை.
ஆனா வாக்குகளை மாற்றி போட்டால்தான் வைரமுத்து வாயிலிருந்து நல்ல வார்த்தைகள் வரும், ராமருக்கும் உரிய மரியாதையும் கிடைக்கும். ஆனா கண்டனங்களோ ஆர்ப்பாட்டங்களோ திராவிடத்தையும் அசைத்து பார்க்காது, வைரமுத்தையும் அசைத்து பார்க்காது. அவங்க ரெண்டு பேரையும் அசைத்து பார்க்க வேண்டும் என்றால் ஆன்மீகவாதிகள் வாக்குகளை மாற்றி போட்டால் அன்றி எதுவும் செய்ய முடியாது. என்ன பண்ண போறாங்க என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். பிறகு கமலஹாசனுடைய கழுத்தை அறுப்பதற்கு களம் இறங்கினவங்க யாரு, அந்த நடிகர் யாரு என்று பார்க்கின்ற போது ரவிச்சந்திரன். இவர் சினிமாவிலும் நடிச்சிருக்கிறாரு, இப்போதெல்லாம் டெலிவிஷன் சீரியல்ல நல்லாவே நடிச்சிட்டு இருக்கிறாரு. இவர் ஒரு ஆன்மீகவாதி, சனாதனவாதி. கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் அகரம் பவுண்டேஷன்ல வந்து சனாதனவாதிகளையும் சர்வாதிகாரிகளையும் சனாதன சங்கிலியும் சர்வாதிகார சங்கிலியும் உடைக்கக்கூடியது வந்து கல்விதான். ஆயுதம் கொண்டு எதையும் உடைக்க முடியாது, ஆனா கல்வியால் உடைத்து விடலாம். நீங்க கல்வியை கைவிட்டீர்கள் என்றால் பெரும்பான்மையானது உன்னை வீழ்த்திவிடும் அப்படின்னு கமலஹாசன் அவர்கள் வந்து அகரம் பவுண்டேஷன் நடத்தின விழாவில் பேசியிருப்பாரு. அதுல சனாதனம் பற்றி குறிப்பிட்டிருப்பாரு. அதனால இந்த ரவிச்சந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இனி எவனா இருந்தாலும் சரி சனாதனத்தை பற்றி தப்பா பேசுனா அவன் சங்க அறுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டல் விட்டிருப்பார் ஒரு யூடியூப் சேனல்ல பேட்டியளிப்பதற்கு. உடனடியாக இந்த ரவிச்சந்திரன் மீது மக்கள் நீதி மையத்தில் இருக்கக்கூடிய துணைத் தலைவர் ஓய்வு பெற்ற ஐஜி மயூரி அவர்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா கமிஷன் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த ரவிச்சந்திரன் அவர்கள் ஏற்கனவே சூர்யா அவர்கள் சனாதனம் பற்றி தப்பா பேசுகின்ற போது இதே மாதிரியான மிரட்டல் விட்டாரு. இப்பவும் சனாதனத்தை ஒழிக்கணுமா, சனாதன சங்கிலியை உடைக்கணுமா, அதுக்கு கல்வியா? இதோட எவனா இருந்தாலும் சரி சனாதனத்தை பற்றி தப்பா பேசிப்பாரு, சங்க அறுத்துறேன், அது கமலஹாசனா இருந்தாலும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பது சர்ச்சையா இருக்கிறது. கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் ஏதோ பிழைப்புக்காக அப்படிலாம் பேசுறாரு. அவர்லாம் தப்பா நினைக்காதீங்க. அவர்லாம் உண்மையாகவே வந்து ஆழ்ந்த சனாதனவாதி. அவருடைய படங்கள்லாம் பாருங்க, அவரு அழகா பிராமணத்தையும் தூக்கி பிடிப்பாரு, அதனை தாண்டி வைணவத்தையும் ரொம்பவே தூக்கி பிடிப்பார். ரெண்டாவது, பிராமணர்களுக்கு அவர் தராத வாய்ப்பே கிடையாது திரைப்படத்துல. ஸோ பிழைப்புக்காக திராவிட வேஷம் போடுறது, கருப்பு வேஷம் போடுறது, சிறுபான்மையர் வாக்குக்காக திராவிடம் சொல்லி கொடுத்ததை அப்படியே வாய் அசைப்பது, திமுக தவறுகள் மக்களிடையே போய் சேரக்கூடாது என்பதற்காக திசை திருப்பதுக்காக இதெல்லாம் பேசுறாரு. கமலஹாசன் மீது தப்பல்ல, கமலஹாசனுக்கு யார் சொல்லித் தராங்களோ அதை அப்படியே பேசிட்டு போறாரு. பின் விளைவுகளை திராவிடம் பார்த்துக்கும், நாம ஏன் அதை பற்றி கவலைப்படணும் என்பதற்காக இந்த மாதிரி தான் வைரமுத்து கமலஹாசன்லாம் வந்து வாய் அசைக்கின்றார்கள். இவர்களெல்லாம் அம்புகள் தான், ஆனால் ஏவுகின்ற எங்கேயோ இருக்கிறான். ஆன்மீகவாதிகள் அதை புரிந்து கொள்கின்றார்களா இல்லை என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ வைரமுத்து, உன் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை சீக்கிரமா முடிக்கப்பார். பாஜக வந்துச்சு உன் கதி அம்போ கதி தான். நன்றி நண்பர்கள்.